சிவி சண்முகத்தை யார் ஏவி விட்டான்னு தெரியல. சிவி சண்முகம் வந்து அவர்
ஏன் எடப்பாடி தான் சொல்லியிருப்பாரு,
இதில் ரெண்டையுமே நான் மறுக்கிறேன். சிவி சண்முகம் ஐடியா வந்துச்சு, எடப்பாடிக்கு ஐடியா வந்துச்சுலாம் இல்லை. யாராவது வழக்கறிஞர்கள் அதை யாராவது ஒருத்தவங்க ஐடியா கொடுத்துருப்பாங்க, கேஸை போடுங்கன்ட்டு கேஸை போட்டாங்க அவசர கொடுக்கையா போனதில். இப்போ பாருங்க, அந்த கரிஷ்மா வந்து கலைஞருக்கு இருந்தது, அண்ணாவுக்கு இருந்தது, பெரியாருக்கு இருந்தது. அதே போல் ஜெயலலிதாவும் அப்படியான கரிஷ்மா வரவழைச்சிக்கிட்டாங்க. எம்ஜிஆர் தன்னை தன்னை சுற்றி ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்பி கொண்டார்.
திட்டமிட்டு உருவாக்குனாரு.
இந்த அஞ்சு வருஷத்துல ஸ்டாலினை சுற்றியும் அப்படியான ஒரு பிம்பம் வந்து கிரவுண்ட்ல ப்ரெசன்ட் ஆகுது, அது ரிஜிஸ்டர் ஆகுதுங்கிற பொழுது இந்த நேரத்தில் போய் தலையிட்டு தலையிட்டணும், இல்லைன்னா அடுத்த அடுத்தால வர தேர்தலில் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய அளவில் பின்னடைவாக இருக்குங்கிற ஒரு புரிதலில்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மகிழன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். ungaludanstalin, நலம் காக்கும் ஸ்டாலின், இதெல்லாம் வந்து முதலமைச்சருடைய பெயரை பயன்படுத்தி மக்கள் நலத்திட்டங்கள் அதை செய்யறாங்க. ஆனா ஒரு திமுகங்கிற கட்சியின் தலைவராக அவர் தன்னுடைய பெயரை வந்து அரசு திட்டங்களுக்கு பயன்படுத்துறாரு. இது வந்து சட்டவிரோதமானது, தேர்தல் அரசியலுக்கு இதை பயன்படுத்திக் கொள்கிறார் என்பதாக திமு அதிமுக தரப்பிலிருந்து வழக்கு போட்டிருந்தாங்க. உயர் நீதிமன்றத்துல இது தடையை விதிச்சிருந்தாங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்துல வந்து அந்த தடையை நீக்கியிருக்கிறாங்க, அந்த பெயரை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வழக்கு போட்ட முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகத்துக்கு வந்து பத்து லட்ச ரூபா அபராதமும் விதிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க?
ஆக்சுவலி அவர் சி வி சண்முகம் வந்து ஹைகோர்ட்டுக்கு போகும்போதும் போதுமான சரக்கு இல்லாமல், ஐ மீன் அந்த வழக்கில் போதுமான சரக்கு இல்லாமல் அங்கே போயிருக்கிறாரு. உயர்நீதிமன்றத்துலேயும் இடைக்கால தடை தான், ஒரு சின்ன இன்ட்ரிம் ஆர்டர் மாதிரி, ஃபோட்டோ பயன்படுத்தலாம், பெயர் பயன்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு இன்ட்ரிம் ஆர்டர். அப்புறம் சுப் சுப்ரீம் கோர்ட்டுக்கு திமுக தரப்பு போயிருக்குது. இங்கே திமுக தரப்பை கேட்கவே இல்லை, ஒரு இன்ட்ரிம் ஆர்டர் போட்டாச்சு.
இல்ல, அது முறை கிடையாது இல்லையா? ஒரு தரப்பு வந்து ஒரு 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 வழக்கை தொடுக்கிறாங்க அப்படின்னா பொதுநல வழக்காக இருந்தாலும் சரி, இன்னொரு தரப்புல இருந்து உங்க தரப்பு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கு முகாந்திரம் இருந்தா தானே அதை நிறுத்த முடியும்.
ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் போட்டிருக்கிறாங்க. அது கேட்கவும் அதுக்கு பிறகு விளக்கம் சொல்லலாம் சொல்லியிருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட டேட்டு சொல்லி.
ம்.
இப்போ நேராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயாச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் விவாதங்கள் நடக்குது. ஆக்சுவலி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய், அப்புறம் வந்து வினோத் சந்திரன், என் வி அஞ்சாரியா தலைமையிலான அமர்வு, அந்த அமர்வுக்கு தான் போயிருக்குது. போனபோது திமுக தரப்பில் தங்களுடைய வாதங்களை வச்சிருக்கிறாங்க. நாங்கள் வந்து இதை பயன்படுத்துறதுக்கான உரிமைகள் இருக்குது அப்படின்னா, அந்த ஸ்பெஷல் காஸ்ட்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட், அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்னன்னு கேட்டால் அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வாக்கில் ஒரு கேஸு. அதில் வந்து பிரதமர், அப்புறம் ஜனாதிபதி உள்ளிட்ட ஒரு மூவர் அவங்களுடைய பேரை தலைமை நீதிபதி, அவருக்கு எதுக்கு விளம்பரம்னு தெரியல எனக்கு.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி
இவங்கெல்லாம்
இல்ல தீர்ப்பு கொடுத்தது அவர் தாங்கிறதுனால
என் பேரையும் சேர்த்துக்கலாம், அவருக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது, அதனால
இல்ல இருக்கலாம். அவர் ஒரு அரசியலமைப்பின் தலைவருங்கிற வகையில
ம் ரைட்டு அதை பயன்படுத்தலாம்னு சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் கர்நாடகா அரசு போயிட்டு அப்புறம் சிஎம்மு, கவர்னரு, இங்கே இருக்கிறவங்க அவங்கள பேரெல்லாம் பயன்படுத்தலாம்னு இன்ட்ரீம் அவங்க ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க, இதை ஒரு அமெண்ட் பண்ணியிருக்குது. இதெல்லாம் நடந்திருக்கும் பொழுது இதில் எங்கே பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்குது. நாங்கள் வந்து ஒரு அரசின் தலைவர் முதலமைச்சர், அவர் பேரை பயன்படுத்துகிறோம், மக்களை ரீச் அவுட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இவங்க தரப்பில் வாதாட, அவங்க தரப்பில் அம்மா பேரெல்லாம் கூட இவங்க பயன்படுத்திருக்காங்கன்னா அவங்க தரப்புல அதான் முதல்வர் பேரா அப்படின்னு இருக்காங்க. இப்போ இந்த அதிமுக வந்து எந்த லெவலுக்கு ஆயிடுச்சுன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜெயலலிதா வந்து தவறாக ஒரு அரசியல் பிழை, பாஜகவோட கூட்டணி கூட்டணியை ஆமா அவைய வரலாற்று பிழையும் திருத்த முடியாது, அரசியல் பிழையும் அவங்களை திருத்த முடியாது அப்படின்னு சொல்லி மேடைகளை பேச, இப்போ வந்து அது அது அம்மா பேரா, அது அம்மா பேரே இல்லையே, அது வந்து எல்லாருக்கும் அம்மா அப்படிங்கிற மாதிரி தான் வாதங்கள் வைக்கப்பட்டிருக்குது.
வரலாற்று பிழை திருத்திக் கொள்ளவும்.
அங்கே இவங்க சார்பாக வாதா வாதிட்ட வழக்கறிஞர், அந்த வழக்கறிஞர் வந்து பேசிக்கிட்டே இருக்க நீதிபதி வந்து சீக்கிரம் பேசி முடிக்கிறீங்களா இல்லைன்னா காசை எக்ஸ்டெண்ட் எக்ஸ்ட்ரா போடவா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காரு. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தான். ஆனால் பிரச்சனை பொலிட்டிக்கலான விஷயம் என்னன்னு கேட்டால், அரசியல் அரங்கில் நீங்கள் போயிட்டு சந்திக்க வேண்டியது ஏன் இங்கெல்லாம் கொண்டு வரீங்க? அந்த அந்த காமன் காசுங்கிற அந்த தீர்ப்பை பொறுத்தளவுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக வேற வேற தீர்ப்புகள் வந்து மாறவும் செஞ்சிருக்குது. இதில் அவர் ஃபோட்டோ பயன்படுத்தக்கூடாது, பெயர் பயன்படுத்தக்கூடாதுன்னு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் இவங்க தரப்புல வாதம் வைக்கிறதுக்கு முறையாக தர்க்க ரீதியாக ஸ்ட்ராங்காக இல்லைங்கிறது.
இல்ல, அவங்க சொன்னது வந்து எங்க தரப்புல நாங்க அப்படி வைக்கல, அம்மான்ற ஒரு பொதுவான பேர் தான் வச்சோம் அப்படித்தானே சொல்றாங்க.
அது சும்மா சொல்றதுங்க. அம்மானா யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரியும்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அதிமுகவுக்கு அம்மா யாரு, சின்னம்மா யாரு, பெரியம்மா யாரு எல்லாருமே தெரியும்.
சித்தப்பா யாரு?
இப்போ சித்தப்பா வந்துருச்சு. இப்போ அடுத்த முறை ஒருவேளை எடப்பாடி ஆட்சிக்கு வந்தால் சித்தப்பா பேரில் கூட அது வரலாம். ஸோ அது வந்து நடக்க தான் செய்யும். அப்பா வந்து அவர் எம்ஜிஆர் இப்படி இருக்குது. இந்த ப்ராசஸில் வந்து இவங்க வந்து இதில் போயிட்டு மாட்டிக்கிட்டாங்க. திமுக தரப்பை பொறுத்தளவுக்கு இது ஒரு பெரிய வெற்றி. என்ன பெரிய வெற்றின்னு கேட்டால், இவங்க வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி, அப்புறம் ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி இவங்க கிரவுண்டுக்கு போகிறாங்க. கிரவுண்டுக்கு போனதுலேருந்து சில விவரங்கள் கிடைச்சிருக்கும். அந்த விவரங்கள் என்னன்னு கேட்டால், எனிவேஸ் எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஆளுகிற பொழுது நிர்வாக ரீதியான பிழைகள், மக்களுக்கு வந்து ஒரு டிஸ்கண்டென்ட் வரும், அதிருப்திகள் வரும். இதெல்லாம் எல்லா ஆட்சியிலையும் எந்த ஆட்சியிலும் நடப்பதற்கு சாத்தியம் இருக்குது.
ஒரு சிக்கலான நேரத்துல போனாங்க. அந்த அஜித்குமார் அந்த கொலை நடந்த நேரத்துல மக்களை சந்திக்கிற போகும்போது அந்த கேள்விகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது.
அப்போ மக்களை போய் சந்திக்கும் பொழுது மக்களிடம் அதிருப்திகள் நிலவுகிற பட்சத்தில் இப்போ வந்து வழக்கமாக என்ன நடக்கும்னா, அரசு அதிகாரிகள், அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்குறவங்க, அரசு மருத்துவமனைகள், அங்கே இருக்கிற அரசு அலுவலர்கள் நடந்து கொள்கிற முறையை வச்சு இந்த அரசாங்கத்தின் மேலே தான் கோபம் வரும். யாரை தேர்ந்தெடுத்திருக்குமோ இவங்க ஆட்சியில் இப்படி தான் நடக்குதான்னு சொல்லி அவங்க மேலே தான் கோபம் வரும். அப்போ அந்த நிறை குறைகளை குறைகளை நிவர்த்தி பண்ணால் இந்த ஆன்டி இன்கம்பன்சியை குறைக்கலாங்கிற ஒரு ஏற்பாடு இதுக்குள்ளே இருப்பதாக நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இப்போ அந்த வேலையை அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிற பொழுது அதிமுக தரப்பு இந்த ஆன்டி இன்கம்பன்சியை குறைக்கிற அந்த மெஷர் இருக்குல்ல, அது எப்படியா முட்டுக்கடை போடணும். ஸ்டாலின் மோகம் திரும்ப வீடு வீடுக்கு ரிஜிஸ்டர் ஆகுது. ஸ்டாலின் வந்து இப்போ வந்து கலைஞருக்கு ஒரு கரிஷ்மா இருந்தது,
அதுல ஒரு ஒரு விஷயம் பார்த்தோம் இல்லையா? இப்போ உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடைமுறைக்கு போன உடனேயே நிறைய பேர் இன்சூரன்ஸ் வாங்குறாங்க, இது வாங்குறாங்க, இது வாங்குறாங்கிறதெல்லாம் ஒரு பக்கம், அது பொதுவான செய்தி. ஒரு பிஜேபியை சேர்ந்த ஒரு மூத்த குடிமகன் வந்து போய் அவர் சிலாகிச்சிட்டார். இந்த ஒரு காரணத்துக்காகவே நீங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்துருவீங்க.
நான் ஓட்டு போடுவேன், அதெல்லாம் வந்து வைரல் ஆச்சு.
ஆமா,
இப்போ கிரவுண்டில் அவர் ஒரு ஐக்கானா மாற்றப்படுது இருக்குல்ல, இந்த ப்ராசஸ் என்ன பண்ணுதுன்னா முதலமைச்சர் ஸ்டாலினை ஒரு ஐக்கானா மாற்றுது, ஒரு காமன்லி அக்செப்டட் ஐக்கானா மாற்றுறதுக்கான ஒரு வேலைகள்ல. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து அந்த கரிஷ்மா வந்து கலைஞருக்கு இருந்தது, அண்ணாவுக்கு இருந்தது, பெரியாருக்கு இருக்குது. அதே போல் ஜெயலலிதாவும் அப்படியான கரிஷ்மா அவரால் வச்சுக்கிட்டாங்க. எம்ஜிஆர் தன்னை தன்னை சுற்றி ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்பி கொண்டார்.
திட்டமிட்டு உருவாக்குனாரு.
இந்த அஞ்சு வருஷத்துல ஸ்டாலினை சுற்றியும் அப்படியான ஒரு பிம்பம் வந்து கிரவுண்ட்ல ப்ரெசன்ட் ஆகுது, அது ரிஜிஸ்டர் ஆகுதுங்கிற பொழுது இந்த நேரத்தில் போய் தலையிட்டு தலையிட்டணும், இல்லைன்னா அடுத்த அடுத்தால வர தேர்தலில் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய அளவில் பின்னடைவாக இருக்குங்கிற ஒரு புரிதலில் சிவி சண்முகத்தை யார் ஏவி விட்டான்னு தெரியல. சிவி சண்முகம் வந்து அவர்
ஏன் எடப்பாடி தான் சொல்லியிருப்பாரு.
இதில் ரெண்டையுமே நான் மறுக்கிறேன். சிவி சண்முகம் ஐடியா வந்துச்சு, எடப்பாடிக்கு ஐடியா வந்துச்சுங்களா? இல்லை, யாராவது வழக்கறிஞர்கள் அதை யாராவது ஒருத்தவங்க ஐடியா கொடுத்துருப்பாங்க, கேஸை போடுங்கன்ட்டு கேஸை போட்டாங்க, அவசர கொடுக்கையா போனதில். இப்போ பாருங்க, அம்மா பேரில் இப்போ ஒருவேளை அந்த கேஸ் எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ண ஒரு ஒரு லாஜிக்கலாக நமக்கு சட்ட ரீதியானு தெரியாது, லாஜிக்கலாக அப்படின்னா போயிட்டு இந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லி பெரிய எம்மா நீளத்துக்கு பேரை வச்சுருக்காங்க. இது யாராவது இப்போ ஒரு இது வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்தில் கட்டினது, இதுக்கு வந்து சம்மந்தம் இல்லாமல் கட்டாத இது வந்து இவர் அதுக்கு ஒன்றுமே செய்யலை,
இன்னொன்று ஸ்டேட் கவர்மெண்ட்ல உள்ள ஒருவர், அது ஒரு சென்ட்ரல் ப்ராஜெக்ட்.
இவர் பேரை கொண்டு அதில் வச்சிருக்காங்கன்னு சொல்லி யாராவது கேஸ் போடவும் செய்யலாம். ஜெயலலிதா பேரில் அல்லது ஜெயலலிதாவை இவர்கள் அம்மா என்று கருதுகிறார்கள் எனும் பட்சத்தில் அம்மா பேரை ஏன் வச்சிருக்கேன்னு சொல்லி கேஸ் போடலாம். ஒருவேளை அந்த கேஸ் இவர்கள் ஜெயிச்சிருந்தால் அவர்களுக்கே பாதகமாக முடிந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஹைகோர்ட்டில் கூட அப்படியான அப்சர்வேஷன் கூட வந்தது. நீங்கள் இந்த அப்சர்வேஷன்லேருந்து தங்களுக்கு தாங்களே இப்போ அடுத்தால ஒரு வேளை வந்துச்சுன்னா இந்த இவர் என்னது ஏழை தாயின் மகன் வந்து அவரு எடப்பாடியே ஒரு விவசாயிங்க பிம்பம் கட்டினா ஆ புரட்சி தமிழ், இப்படி எதையுமே எந்த பேருமே பயன்படுத்த முடியாது.
புரட்சி தமிழன்.
இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஜனநாயக நாடு என நம்பப்படுகிறது. இந்த ஜனநாயக நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைவர்கள் அவங்க ஒரு ஐக்கானாவும் உருவகப்படுத்தப்படுறாங்க. அவங்க பேரை பயன்படுத்தும் போது மக்கள்கிட்ட அந்த அரசு எந்திரத்தை கொண்டு போய் ரீச் பண்ணுறதுக்கான ஒரு வேலை இதில் ஒரு கடுமையான முறையில் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குன்னா, உங்களுடன் ஸ்டாலின் இந்த திட்டம் வந்து சர்ச்சைக்குரியதாக ஆச்சு. சர்ச்சைக்குரியதாகி இப்போ அவங்க ஏற்கனவே அரசாங்க தரப்புல என்ன பண்ணியிருப்பாங்க, போதுமான அளவு விளம்பரப்படுத்தி மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணியிருப்பாங்க. இந்த தேர்தலில் வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலினுக்கு வந்து edappadi palanisamy பிரச்சாரத்தில் அவர் ஏற்கனவே விளம்பரம் பண்ண மாதிரி பண்ணார், அதில் ப்ராப்பராக கட் பண்ணி போட்டாங்க. சி வி சண்முகம் இன்னும் கூடுதல் விளம்பரத்தை தேடி தந்திருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் பத்து லட்ச ரூபா அபராதம். இதில் personal in public interest litigation அப்படிங்கிறதுக்கு மாறி பர்சனல் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் மாதிரி இது ஆயிடுச்சு. பப்ளிக் பொது நலன் கருதி, இதில் என்ன பொது நலன் இருக்குன்னு முதல்ல அவங்க தான் சொல்லணும். இது வந்து பர்சனலான ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்குது. உங்களுக்கு ஸ்டாலினை சந்திக்கணும், அவர் அரசியல் கட்சி தலைவர் மட்டும் இல்லை, அவர் அரசு இயந்திரத்தினுடைய மேலே இருக்கிற ஒரு தலைவர். அவரை வந்து நீங்கள் இப்படி கோர்ட் வழியாக இப்படி பின்வாசல் வழியாக வராதிங்க, போய் தேர்தலில் அங்கே போய் பார்த்துக்கங்க, உங்கள் பொலிட்டிக்கல் ஸ்கோரை தீக்கிறதுக்கான களம் அல்ல நீதிமன்றம் அப்படின்னு மேலே இருந்து சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய பின்னணிக்கு ஃபுல்லாக அதுதான் விவாதமாக போகுது. சிலர் பேசும்போது தேவையில்லாமல் இவர் நீதிமன்றத்துக்கு என்னையா இது ஓடிபி வாங்குறது, இந்த பிரச்சனைக்கெல்லாம் அங்கே போவீங்க நீதிமன்றத்துக்கு.
திமுக பொறுத்தவரை நீதிமன்றத்தில் போய் ஒரு சட்ட ரீதியான ஃபைட்டின் வழியாக வெல் வெல்வது அப்படிங்கிறது வந்து லாங் ப்ராசஸாக அவங்களுக்கு வந்து ஒரு கன்சிஸ்டண்டான வெற்றி எப்பவுமே இருந்திருக்கு.
எல்லாம் வல்ல வில்சன் அப்படிலாம் வந்து அவர் கிண்டல் பண்ணாங்க.
இப்போ பத்ரி சேஷாத்ரி வில்சன் போவாரா வில்சன் போவாரான்னு கேட்டார். வில்சனும் போயிருக்காரு. வில்சன் அப்பீரா இருக்கிறாரு. நம்ம விபி ராமன் அவர் விர்ச்சுவல் அப்பீரா இருக்கிறாரு. முகுல் ரோஹத்கி அப்ளை அப்பீரா இருக்கிறாரு இவங்க திமுக சார்பா. இப்படி ஒரு பெரிய பட்டாளத்தை வச்சு அங்கே வந்து ஒரு சாதகமான ஒரு பதிலை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த திட்டம் வந்து மேலும் முனைப்போடு நலம் காக்கும் ஸ்டாலின் இந்த திட்டத்துக்கு இன்னும் கூடுதலான விளம்பரத்தை சி வி சண்முகம் வாங்கி கொடுத்துருக்காரு. அவ்வளோதான்.
இல்லை, இப்போ ஒரு மருத்துவ சார்ந்த ஒரு ஒரு ப்ராஜெக்ட் இது, நலம் காக்கும் ஸ்டாலின். நீங்கள் வந்து மொத்தமாக உங்களுடைய பாடி செக்கப் பண்ணிக்கலாம், ட்ரீட்மெண்ட் என்னென்னவோ நீங்கள் அதுக்குன்னு இப்போ க்யூவில் நிற்க தேவையில்ல, உங்கள் ஏரியாவுக்கே நாங்கள் வரோம், வீட்டுக்கே வரோம், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நாங்கள் அங்கேயே ப்ரெஷர் பார்க்குறோம், சுகர் பார்க்குறோம், எல்லாமே டெஸ்ட் பண்ணுறோம், இதெல்லாம் வந்து செய்கிறாங்க. இது ஒரு மக்கள் நலன் சார்ந்த திட்டம். இதில் போய் கை வச்சோம்னா இது வந்து அதிமுகவுக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்றத உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு துறைகள் சேர்ந்து முகாம்கள் அமைச்சு மக்கள் நலத்திட்டங்களை வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படின்னு. சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு, ஒரு ஜாதி சான்றிதழ் வாங்குறதுக்கு எல்லா அதிகாரிகளும் அவங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்னும் போது இதுல போய் தலையிடுவதுங்கிறது ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்துங்கிறது கூட admk புரியாதா?
admk புரிஞ்சு தான் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருவேளை இந்த திட்டம் சாலிடாக கிரவுண்டுக்கு போயிடுச்சுன்னா அது வந்து ஒரு பிரச்சனை, தங்களுக்கு சா பாதகமாக முடியுங்கும் போது அப்படி போகிறதுக்கு முன்னாடியே முட்டுக்கட்டை போட்டால் இந்த திட்டத்தை நம்ம பிறகு எப்போவாது ஒருவேளை ஆட்சிக்கு வந்து நம்ம இதை பயன்படுத்திக்கலாமேன்னு ஒன்று பாசம் இருக்கலாம். இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு நம்ம பாருங்க, அரசு அலுவலகங்கள் நம்ம போய் காத்திருக்கணும். எல்லாத்துக்கும் தெரியும், எந்த ஆட்சியாக இருந்தாலும் போய் அரசு அரசு அலுவலகங்களுக்கு போகும்போது அரசு அலுவலர்கள் அவங்க வந்து ஏதோ வானத்திலேருந்து வந்தது மாதிரி குதிச்சது மாதிரியே ட்ராமா பண்ணுவாங்க, மதிக்க மாட்டாங்க.
பெரிய அதிருப்தியே அதுலதான் வரும்.
நமக்கு ஒரு வகையான நமக்கு ஒரு வகையான பீதியே இருக்கும்.
நாளைக்கு வா, நாளான்னைக்கு வா, திங்கக்கிழமை வா,
அது அரசு துறையில் இருக்க போலீஸ்ல இருந்து கடைசியில் கிளர்க்கு பியூன் வரைக்கும் அப்படி இருப்பாங்க. இது மக்கள் மத்தியில் அரசு எந்திரத்தின் மேலே இவங்க எனத்தை வச்சு ஆட்சி செய்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கோபம் இயல்பாக வரும்.
யார் வந்தாலும் இதுதான்,
இப்போ கொஞ்சம் டிஸ்மேண்டல் பண்ணி டு the roots. இப்போ ஆக்சுவலி இது ஒரு திட்டம் அப்படின்னு வச்சுப்போம். ஸ்டேட் அப்பாரட்டஸ் வந்து கீழே மக்களை ரீச் அவுட் பண்ணணும். வழக்கமாக இப்படி தான் நடந்துக்கணும். ஒரு ஆஃபீஸை போட்டு அங்கே போய் உட்காந்துட்டு மக்களை போய் கியூல இருந்து மக்கள் மக்கள் தான் எஜமானர்கள்னு சொல்றீங்க. ஒருவேளை மக்கள் எஜமானர்கள் என்றால் மக்களுக்காக வேலை பார்க்கிற அரசு ஊழியர்கள் மக்கள்கிட்ட போய் எப்போ உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கு, உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கா, உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா, இப்போ காலையில வந்து மாடு கட்டிட்டேன், அப்புறம் வந்து சாணி அள்ளிட்டேன் அப்படின்னு ஊர்ல ஆண்டான் அடிமை காலத்துல செஞ்சது போலவே இங்க மக்கள் எஜமானர்களாக மாற்றப்பட்டதற்கு பிறகு மக்கள்கிட்ட போய் கேட்டு குறைகளை நிவர்த்தி செய்யணும்.
மக்களை நோக்கி போகணும்.
ஆனா ரிவர்ஸ்ல என்ன நடக்குன்னா, அரசு துறையில போய் நம்ம வேலை பார்க்கும் பொழுது, நம்ம ஏதாவது கே கோரிக்கை கேட்டு போகும் பொழுது நம்ம கை கட்டி நின்று அவங்ககிட்ட வந்து என்ன சின்ன சாதாரண சட்டப்பூர்வமான உரிமையா இருக்கும்.
தன்னுடைய மாண்பை இழக்கணுங்கிறதுக்காகவே நிறைய பேர் ரேஷன் கார்டு கூட எடுக்காம இருக்கிறாங்க.
அப்போ இதை ரிவர்ஸ் பண்ணும் பொழுது நான் கேட்க, இதை வந்து இந்த திட்டத்தை இப்படியே வச்சிருக்காம இன்னும் சொன்னா ஸ்டேட் அப்பரேட்டஸ் இன்னும் டெமோக்ரட்டைஸ் பண்ணி கீழே கொண்டு போற வேலையை வெறும் திட்டமா மட்டும் திட்டம் அடிக்கடி இல்லை, நான் என்ன சொன்னா பெர்மனண்டா அந்த வகையில் இன்னும் முகாமை மாத்துங்க, இன்னும் கொஞ்சம் டிஸ்மேண்டில் பண்ணுங்க, அரசு நிர்வாகத்தை இன்னும் மக்களுக்கு அணுக்கமா நெருக்கமானதா மாத்துங்க.
இதை அடிக்கடி செய்யணும், ஆண்டுக்கு ஒரு முறைங்கிற மாதிரி செய்யணும்.
இந்த ப்ராக்டிஸ் வந்து இன்னும் நற்பயனை தரும்.
ஜனநாயகத்தையே வலுப்படுத்தும் இல்லையா?
ஆமா, அந்த வேலையை செய்யலாம். அந்த வகையில இப்போ சி வி சண்முகம் வந்து சி வி சண்முகமோ அதிமுக காரங்களோ இந்த திட்டம் அப்படி ஒன்று நடத்திடக்கூடாது அப்படிங்கிற கவலையை வந்து அவங்க பிஜேபியோட கவலை தான். பிஜேபி முழுக்க முழுக்க அதிகாரத்தை மையில மையத்துல குவிக்கணும்னு சொல்லுது. கீழே அதிகாரம் பரவையிலே ஆகக்கூடாது. நீ யாரா, உனக்கு எதுக்குடா ஓட்டு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. பீகார்ல நடக்கிற எஸ்ஐஆர்லாம் உனக்கு எதுக்குடா ஓட்டு, ஓன்ட்ட உனக்கு எதுக்குடா நான் பதில் சொல்லணும், உன்ட்ட எதுக்குடா நான் அடிக்கடி தேர்தலுக்கு வரணும், ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அதுதான். இப்போ எஸ்ஐஆர் வந்து உனக்கு எதுக்குடா ஓட்டுங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு ரிவர்ஸா இப்படி ஒரு ஐடியாலஜிக்கலாக ஒரு வேலை நடக்குது அப்படிங்கிற பொழுது யார் சொல்லி செஞ்சாங்களோ முதலமைச்சர் எடுத்துக்கிற இந்த முன்னெடுப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பட் இதை வந்து தற்காலிகமானதாக வச்சிருக்க கூடாதுங்கிறதா கோரிக்கை.
ஓகே, இப்போ இப்போ கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்து கிட்டத்தட்ட நாலரை ஆண்டுகளை நெருங்க போகிறது. நாலு வருஷம் முடிஞ்சு நாலரை ஆண்டு. இந்த காலகட்டங்கிறது வந்து நான் கடந்த காலங்களில் பார்த்ததுலன்னு சொல்றேன். தொண்ணூத்தி ஐந்து அந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது admk மக்கள்கிட்ட வந்து கூட்டம் போட போனாலோ பிரச்சாரத்துக்கு போனாலோ மக்கள் வந்து செருப்பால் அடிச்சிருக்கிறாங்க, கம்பத்துக்கு எரிஞ்சிருக்கிறாங்க, கள்ளத்துக்கு எரிஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு அதிருப்திங்கிறது வந்து ரொம்ப வெளிப்படையாக தெரிஞ்சுது. தொண்ணூத்தி ஆறு இந்த கால தேர்தலுக்கு முன்னாடி ஆளுங்கட்சியின் மீதான அதிருப்தி, இப்படி பல காலங்கள்ல ஆளுங்கட்சியின் மீதான அதிருப்திகளை வந்து நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனா இந்த இந்த காலகட்டம் எப்படி இருக்குது? திமுக மீது திமுக ஆட்சி ஒரு நாலரை ஆண்டுகள் இதுல வந்து அதிருப்தியை நம்பிதான் எதிர்கட்சிகள் எல்லாமே எல்லாருமே சொல்றாங்க, அதிருப்தி இருக்குது, வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு எல்லாருமே சொல்றாங்க. அதிருப்தி எப்படி இருக்குதுன்னு பாக்குறீங்க?
அதிருப்தி இருக்குதா இல்லையாங்கிறது அதிமுக பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததுலேயே தெரியும். பிஜேபியை கழட்டி விட்டால் தான் நம்ம வந்து ஏதாவது வாக்கு பெற முடியும், நம்ம ஒரு நிலைமைக்கு வர முடியும்னு அதிமுக நம்பிச்சு அதில் சொதப்பிடுச்சு.
இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் இங்க வந்திருக்கிறாரு.
ஸோ இப்படி இருக்கிற சூழல்ல எப்படியாவது பாஜகவோட சேர்ந்து இருந்தால் தான் குறைந்தபட்சம் பழைய வாக்கு போன கடந்த சட்டமன்ற தேர்தலில் படைச்சதையாவது தக்க வைக்க முடியுங்கிற நெருக்கடி காரணமாக தான். இப்போ அதிமுக மேல திமுக மேல அதிருப்தி இருக்கா, திமுக அரசாங்கத்தின் மேல அதிருப்தி இருக்கா இல்லையாங்கிறத விட அதிமுக மேல நம்பிக்கை இருக்குதான்னா அதிமுக மேல நம்பிக்கை இல்லைங்கிறது கிரவுண்ட்ல இருக்கு. இன்னொரு பக்கம் திமுக அரசாங்கத்தின் நிர்வாகத்தின் மேல வந்து அதிருப்தி இல்லை, மக்கள்கிட்ட கு குற்றம் குறைகளே இல்லை, மக்கள் வந்து போராட்ட களத்துல இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. கீழே மக்கள்கிட்ட அதிருப்தி இருக்குதானே இருக்குது. ஒரு அரசு நிர்வாகத்துல நடக்கும் பொழுது நிறைய குறைகள் வரும், அதை நியாயப்படுத்தலாம் முடியாது. அப்படிதான் டூ அண்ட் ஃப்ரோவா மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட ஏதாவது குறை சொல்றாங்களா, நீங்க சரியா வேலை பார்க்கலன்னு சொன்னாங்களா, மக்கள்கிட்ட ரீச் அவுட் பண்ணணும். ஒருவேளை நாலரை வருஷம் ரீச் அவுட் பண்ணலாம், இப்போ ரீச் அவுட் பண்றாங்கன்னா இது ஒரு கன்சிஸ்டன்ட் ப்ராசஸாக வச்சுக்கணும். மக்கள்கிட்ட அதிருப்தியே இல்லைன்னு சொன்னா நம்ம வந்து ஒரு மாய உலகத்துல அப்படியான ஒரு பொன்னுலகத்துல உலகத்துல எந்த அரசாங்கமும் கொடுத்துட முடியாது.
கம்யூனிஸ்ட் அரசாங்கமே அப்படி இல்லை.
மக்கள்கிட்ட போய் ரீச் அவுட் பண்ணுங்க, தப்பை திருத்திக்கிங்க, இன்னும் மக்கள்கிட்ட இன்னும் ஹம்பிள் ஆகுங்க. இந்த ப்ராசஸ் வந்து பீயிங் ஹம்பிள், நீங்க இன்னும் ஒரு தன்மையா மக்கள்கிட்ட போய் ரீச் அவுட் பண்றதுக்கு. இப்போ வந்து லோக்கல்ல மாவட்ட செயலாளர்கள் அல்லது உள்ளூர் அல்ல அரசியல் க அரசியலில் புதுசாக வர்றவங்க இந்த அரசியலை வந்து ஒரு பெரிய ஒரு மக்கள் மீது அதிகாரம் செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு, நம்ம வந்து நிறைய அப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்காம ஹம்பிளாக போய் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸில் ஒரு பகுதி. இதை வந்து கட்சியை ஒரு ஒரு பண்பாடாக மாற்றப்படணும். அதிருப்தியே இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. அதிருப்தி இருக்கும், இருக்குதுன்னு நமக்கு தெரியும்.
இல்ல, அது அரசு எந்திரம், ஆமா, அரசு எந்திரமும் மக்களை போய் சந்திக்குது, கட்சியும் போய் மக்களை சந்திக்குது.
நிவர்த்தி பண்றதுக்கு நிவர்த்தி பண்றதுக்கு ஒரு நிவர்த்தி பண்றதுக்கு இப்போ அந்த அந்த குறைகளை போய் ரீச் அவுட் பண்றதன் வழியாக மேபி அந்த அதிருப்தியை குறைப்பதற்கான வாய்ப்பு இதில் இருக்குது.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.